வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ர தாண்டம் ஆடுறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி தான் இது எல்லாமே பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. என் மேலே அந்த தீக்காயம் விழுந்தா கூட நான் இவ்வளோ கவலைப்பட்டு இருக்க மாட்டேன். ஆனால் விஜய் கை கொப்பளிச்சு விஜய் சாப்பிட முடியாமல் ஒரு பக்கம் வேலைக்கு போக முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜேஸ்வரி தான். அவளை நான் இப்போ சும்மா விடவே மாட்டேன். அரவிந்த் நீங்கள் ஆதாரத்தை காட்டிங்களே, இனிமே அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சட சட சடன்னு அவ கிட்டக்கு போகலான்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே நம்ம அரவிந்த் கையை பிடிச்சிடறாரு. என்ன அரவிந்த் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மல்லி அவசரப்பட்டா எந்த ஒரு விஷயத்துலையும் ஜ- சாதிக்க முடியாது, பொறுமை கடலினும் பெரிது, அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ நம்ம எடுத்த உடனே நம்ம பாட்டுக்கு போயிட்டு அவகிட்ட ஏன் இப்படி பண்ண அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஏறி ஏறி பேசணும்னா அவ என்ன பண்ணுவா தெரியுமா, அவளோட வேலையை அங்கே காட்ட ஆரம்பிச்சிருவா. பொறுமை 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 தான் நமக்கு முக்கியம். பொறுமையா இருந்து சாதிச்சவங்க இந்த உலகத்துல எத்தனை பேரையோ இருக்காங்க. அதான் நாமளும் ஒருத்தரா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க அடுத்து அவங்க பிளான் என்னவா இருக்கும், அவங்க நம்மளை எப்போ மாட்டிட்டு பார்க்குறாங்களோ அப்போ இந்த ஆதாரத்தை காட்டி அவங்கள செஞ்சு விடணும். இப்போதைக்கு எனக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்குன்னு நினச்சின்னு இருக்காங்க. அது உங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்ற விஷயம் தெரிஞ்சு அவங்க உஷாராயிருவாங்க. வேற எதனா சதி திட்டம் தீட்டுவாங்க. அதுக்குள்ள அவங்களுக்கு சரியான அப்பு சரியான பாடத்தை நம்ம புகட்டணும், அதுதான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கும் ஒரு பக்கம் கரெக்ட் தான் நம்ம அரவிந்த் சொல்றது. ஏன்னா அரவிந்த் சொல்றதுலேயும் நூற்றுக்கு நூறு உண்மை இருக்கு. எந்த நேரத்தில் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் கருத்து கணிப்பா எதுவுமே சொல்ற முடியாதுங்க. எல்லாமே கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். பொறுமை கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லியிருக்காங்க. பொறுமையா இருந்தா எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமே நம்ம விஜய் தாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க அக்கா ரெண்டு நாளா சொல்லிருக்காங்க, மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்துறா துரத்துறான்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு விருப்பம் இல்லை. அதை எப்படி தட்டி கழிக்கிறது, அக்கா கிட்ட சொல்லவும் முடியாம என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல பேசுற விதம்னு ஒண்ணு இருக்கு. அக்காவுக்கும் கஷ்டப்படக்கூடாது, மல்லிக்கும் கஷ்டப்படக்கூடாது. இந்த பார் மல்லி, கரெக்டா அக்கா சொல்றதெல்லாம் கேட்டு அந்த வீட்டுல எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல முடிச்சிடறாரு. சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, சொல்ற பக்குவம்னு ஒண்ணு இருக்குங்க. அதுக்காக என்ன வேணாலும் சொல்றலாம்னு சொல்ல முடியாது. சொல்ற பக்குவத்துல நம்ம சொல்றத கரெக்டா சொன்னோம்னா நடக்கிறது சிறப்பாக சீரும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை கூப்பிடுறாரு. மல்லியை கூப்பிட்டு மல்லி சாப்பாடு ஊட்டிவிடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி ஒரு பக்கம் எல்லாரும் பார்த்துன்னு இருக்காங்க. ஆனா நம்ம விஜய்க்கு கூச்சமே போயிருச்சு. ஏன்னா மல்லி என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தான் எனக்கு ஊட்டிடுவா. டே அக்கா நான் இருக்கேன்டா, இல்லக்கா பரவாயில்ல, என் பொண்டாட்டி எதுக்கு இருக்கா, அவளே பார்த்துவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவளும் ஒரு பக்கம் ஆமா என் புருஷனுக்கு நான் தான் ஊட்டி விடணும், நீங்க எதுக்கு ஊட்டிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு அப்படியே அப்படியே நொறுங்கி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேல நாம இங்க பேசி யூஸ் இல்லடா, நம்மள ஒரு பக்கம் ரொம்பவே சீண்டி பார்த்துட்டாங்க, இவங்களே நம்ம எதனா ஒண்ணு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க.
வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பு இல்லை. நம்ம மல்லிகிட்டே அரவிந்துக்கிட்ட ஆதாரம் இருக்கு. இப்போ நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் எதானா சதி தீட்டம் தீட்டலாம், எதானா ஒன்று பண்ணி இதை கொலக்கலாம்னு நினச்சா அவங்களுக்கு தான் செருப்படி விழுற மாதிரி சிறப்பான அடி விழும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாளில் எழுந்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம விஜயும் அரவிந்தும் செஞ்சு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து போயிட்டு நம்ம வெண்பா கிட்ட சொல்றாங்க, இதோ பாரு வெண்பா, எந்த காரணத்தை கொண்டோ யாருக்கிட்டையும் வர்ற வழியில பேசாத, எதுவும் ஒன்று இது பண்ணாத, நம்ம வீட்டில் நிறைய சூழ்ச்சிகள்லாம் நடந்துன்னு இருக்கு, எந்த சூழ்ச்சி எப்போ நம்ம மேலே பாயும்னு சொல்லிட்டு தெரியாது, அதனால எதாக இருந்தாலும் பொறுத்து கரெக்ட் பண்ணிடணும், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ அவசரப்பட்டோமே வச்சுக்கோ வாழ்க்கையே தலைகீழ மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நீங்க சொல்றதும் உண்மைதாம்மா, நான் யாருக்கூடயும் பேசுறதில்ல. இப்போ ஒரு ரெண்டு நாளாக என்னன்னு தெரியல, யாருன்னே தெரியல, ஒருத்தர் வந்து அடிக்கடி நின்று எனக்கு எனக்கு என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சாக்லேட் தராங்க, அதுலேயும் முக்கியமாக எனக்கு டெய்ரி மில்க் ரொம்பவே காஸ்ட்லியாக வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஏதோ ஒரு சதி திட்டம், இது கண்டிப்பாக ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரோட சதி திட்டமாக தான் இருக்கணும். வெண்பாவை கடத்திட்டு அதுக்கப்புறம் அவரை வச்சு என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு கூட பிளான் பண்ணுவாங்க. இது இப்படியே விடக்கூடாது, இந்த பிளானை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யார் கொடுத்தாலும் வாங்க, அதை வாங்கினியா, நான் வாங்கலை, ஆனால் அந்த அங்கிள் டெய்லி வருவாங்க, எல்லாருக்கும் வாங்கி தர மாதிரி எனக்கும் வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உடனே வெண்பா யாரு எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது சொல்லியிருக்கீங்களா இல்லையா, எதுவும் வாங்கலாமா, இனிமேல் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த ரவுடி யாருன்னு சொல்லிட்டு காட்ட சொல்கிறாங்க. கரெக்டாக பார்க்குறாங்க. கரெக்டாக நம்ம வெண்பா மேலே ஆசிட் கொடுத்து வந்தானே மல்லி மேலே, அந்த ரவுடியை தாங்க. ஆடா பாவி டேய், உன்னை சும்மா விடக்கூடாது. அந்த சமயத்தில் நம்ம விஜய் வந்துடுறாரு. இவன் எதுக்கு எங்கே இருக்கான், ஒருவேளை நம்ம வெண்பாவுக்கு ஸ்கெட்ச் போடுவானோ, ஒரு வேளை கரெக்டாக தாத்தா அனுப்பின ஆளாக இருப்பாங்களோ, எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் அனுப்பிச்சுக்கணும், நம்மளுக்கு வேற யாரும் விரோதி இல்லை, உன்னை அழிச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து வெண்பா கூட்டின்னு போகிறது ஈஸியாயிரும், அதுக்காக சரியான பிளான் பண்ணியிருக்காங்க, இதை எப்படியா நான் விட மாட்டேன், மல்லி உனக்கு எதனா ஒன்று ஆயிருந்தா என்னால் தாங்கிக்கே முடிஞ்சிக்காது, அந்த அளவுக்கு நான் ரொம்பவே டிப்ரெஷனில் போயிட்டு இருக்கேன், இதை இப்படியே விடக்கூடாது, இது எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிய தெரிஞ்சுக்க தான் போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு வீட்டுக்கு வந்தது மல்லியம்மா கிட்ட சொல்றாங்க, மல்லியம்மா நீங்க பாத்தீங்களா, அவர் தான் டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிருக்காரு, எதுக்காகன்னு சொல்லிட்டு தெரியல, நீங்க தான் கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ ஸ்கூலுக்கு போனியா வந்தியான்னு மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு சொல்றாங்க. வெண்பாவும் சரின்னு சொல்லிட்டு நார்மலாயிடுறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க இருந்தா இன்னும் முடியலையா என்னதான் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் பேசினு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.